Ranipet மாவட்டம் அரக்கோணம் நகராட்சிக்குட்பட்ட பழனிப்பேட்டையில் உள்ள நாராயணசாமி திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நேற்று நடைபெற்றது. நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்தார். நகராட்சி துணைத் தலைவர் கலாவதி அன்புலாரன்ஸ், திமுக நகராட்சி குழு தலைவரும் அவை தலைவருமான துரை சீனிவாசன் முன்னிலை வகித்தனர். சுகாதார அலுவலர் மோகன் வரவேற்றார். முகாமில் ஆதிதிராவிடர் நலன், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், மின் வாரியம், மருத்துவம், கூட்டுறவு, மகளிர் நலன், சமூக நலத்துறை உள்ளிட்ட பதிமூன்று அரசு துறை அலுவலர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தனர். பொதுமக்கள் ஆர்வத்துடன் மனுக்களை கொடுத்தனர். அப்போது அங்கிருந்த அதிகாரிகள் தகுதியான மனுக்கள் மீது விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். முகாமில் அரக்கோணம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தொள்ளாயிரத்தி எழுபது பேர் கலந்து கொண்டு மனுக்களை கொடுத்தனர். முகாமில் கவுன்சிலர்கள் நந்தாதேவி, மோகன்ராஜ், பிரகாஷ், சிட்டிபாபு, ராஜலட்சுமி, நகர நிலவரி திட்ட வட்டாட்சியர் அருள்செல்வம், நகராட்சி பொறியாளர் செல்வகுமார், மேலாளர் நாகூர் மீரான் ஒளி, அரக்கோணம் கோட்ட உதவி செயற்பொறியாளர் புனிதா, வணிக ஆய்வாளர் உமாபதி, வணிக மேற்பார்வையாளர் மணிகண்டன், வருவாய் ஆய்வாளர் கமலக்கண்ணன், சுகாதார ஆய்வாளர் சுதாகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் மனு கொடுத்த சில நிமிடங்களில் இளைஞர் ஒருவருக்கு பிறப்புச் சான்றிதழை நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி வழங்கினார்.